ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பிரணவ குடிலும் ஆறுமுகனார் முழுமைப்பட நிரம்பி அருளும் மகத்துவமும் நிறைந்த அப்பனே ஞானசபையாகும். குடிலை பற்றி ஐயா சொல்கிறாங்க. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தானமும் தருமமும் தரணி எங்கும் தனி பெரும் கருணை வடிவாக ஞான பண்டிதன் அருளால் நிரம்பிட ஞான தேசிகன் யான் பிரணவ குடில் அமைத்து அமைத்து உலகோருக்கு வழிகாட்டி அன்னதான சேவை வளர்த்துமே அமைத்து தயவை மக்களிடை அளவிலா பெருகிட அருளி வருகிறேன். வருகவே குரு பூர்ணிமா நன்னாளாம் வல்லமை மிக்க விஸ்வாவசு மிதுன திங்கள் ஆறுமுக அரங்கன் வேத குருவார அருளாசி அருள் சுவடி வழி மக்களுக்கு அருளுவேன். அருளவே பிரணவ குடிலும் ஆறுமுகனார் முழுமைப்பட நிரம்பி அருளும் மகத்துவமும் நிறைந்த அப்பனே ஞான சபையாகும். ஆகவே உலகோர் அணுகி ஆற்றல் மிக்க குரு பூர்ணிமா வகையான இவை நன்னாளில் வணங்கி தீட்சை ஏற்க ஏற்கவே அரங்கன் என்னுடன் எல்லா ஞானியர் பெருமக்களும் வெற்றி வேலனும் இணைந்து ஆசி வினை வெல்லும் சக்தியாக மாறும் மாறுமே. மனவேதம் விலகி மன தெளிவு குரு அருளாக ஆறுமுகனார் துணை கூடிட அனைத்து சித்தியும் கிட்ட நேரும். நேர்மைப்பட சுத்த சன்மார்க்க நெறியில் திளைத்து நின்று வறுமை பிணி வாட்டம் இல்லா வளமும் ஞான பலமும் கூடியே கூடியே தருமம் வளர்க்கின்ற குறைவில்லா சக்தியும் அடைவர். நாடியே இவை நன்னாளில் நன்மை பெற அன்னதான சேவை வழி வழிதனில் பொருளுதவி செய்து வணங்கி தொண்டும் புரிய அழிவிலா ஞானிகள் ஆசிபட அவரவரும் வசதி வளம் கூடி கூடியே தேடி தேடி தரும சேவை குவலயம் எங்கும் செய்திடும் தடையில்லா அருள் பொருள் பலமும் தவ பலமுமாக சக்தி கூடி சிறப்பர். ஆறுமுக அரங்கன் யான் அருளிய குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.